இதுதான் மதுரை ஆண்டாள்புரத்தில் உள்ள சாய்பாபா கோவில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் பையோட எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காளவாசல் பைபாஸில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சந்தை போட்டிருக்காங்க. அந்த சந்தையில் போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு தான் கிளம்பிட்டோம். நாங்கள் அப்பாவே கிளம்புனா மழை வர்ற மாதிரி இருந்துச்சு. சரி, மழை வருதா இல்லையான்னு பார்த்துட்டு நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். மழை வரல, மோடம் போட்டு இருந்துச்சு, ஆனால் மழை வரல. சரி, அதுக்கெல்லாம் போய் நமக்கு முடிஞ்ச மட்டும் எந்த காய் இருக்கோ அந்த காய் சௌகரியமாக
ஒன்று ரெண்டு சாரல் விழுந்துச்சு, அதோட நின்றுக்குச்சு.
நின்றுச்சு. சரி, நமக்கு பிடிச்ச காய்கறியில் எந்த காய்கறி சௌகரியமாக இருக்கோ அந்த காய்கறியை போய் பார்த்துட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ வாங்க நம்ம மார்க்கெட்டில் போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்துடலாம். என்னென்ன காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ட்டு வீட்டில் வந்து நம்ம பார்க்கலாம். நான் ஜோதியாவை விட்டு தான் போகிறேன். நாளைக்கு வரையா? ஓகே, சரி, டாடா, பை பை பாய். மகளிர் பால் பண்ண கடையில் சூடாக வடை போடுவாங்க, மெது வடை. அந்த வடை வாங்குறதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் உள்ளே போயிருக்காரு, நான் வெளியே நிற்கிறேன். சாய்பாபா கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு போகலான்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் சாய்பாபா கோயிலில் சாமி கும்பிட தான் வந்திருக்கோம். இங்கே சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மார்க்கெட்டுக்கு போகலாம். இப்போ பாருங்கள், கொலு வச்சுருக்காங்க. சாய்பாபா கோயிலில் கொலு இப்படி தான் வைப்பாங்களாம். அது மாதிரி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இந்த சாய்பாபா கோயிலுக்கு தான் நான் அடிக்கடி வந்து சாமியை கும்பிட்டுட்டு போவேங்க. சாய்பாபா ரொம்ப அழகாக சூப்பராக இருக்காங்க. இன்னும் பூஜை பண்ணலை, எட்டு மணி பூஜை இனிமேல் தான் பண்ணுவாங்க. அதனால் கூட்டமே இல்லாமல் இருக்குது. ஃப்ரீயாக நல்லா சாமியை கும்பிட்டாச்சு. பூஜை பண்ணுறப்ப தான் கூட்டம் நிறையா வரும். இப்போ வாங்க நம்ம மார்க்கெட்டுக்கு போய் காய் வாங்கலாம். மார்க்கெட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டாட்டா ஏசி வண்டியில் இந்த மாதிரி வெங்காயம்லாம் வாங்கிட்டு வந்து விற்றுக்கிட்டாங்க. அஞ்சு கிலோ இரநூறுவா சொன்னாங்க. வெங்காயம் பார்த்தா கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது, பரவாயில்ல அப்படின்ட்டு அஞ்சு கிலோ வெங்காயம் நாங்கள் வாங்கினோம். பல்லாரி வெங்காயம் நாலு கிலோ நூறுரூவா சொன்னாங்க. தக்காளி நாலு கிலோ நூறுரூவா சொன்னாங்க. எனக்கு ரெண்டு கிலோ போதும், ஐம்பது ரூபாய்க்கு போடுங்கப்பா சொன்னேன். சரி போடுறோம், நீங்கள் பிறக்குங்க அப்படின்னாங்க. நான் பிறக்கிருக்கேன் தக்காளி.
சின்ன வெங்காயம் ஒரு கிலோ ஐம்பது ரூபா சொன்னாங்க. அஞ்சு கிலோ வாங்கினா இரநூறுவாய்க்கு தரேன்னு சொன்னாங்க. எனக்கு அஞ்சு கிலோ வேணாப்பா, ரெண்டரை கிலோ நூறுரூவாய்க்கு போடுன்னு சொன்னேன். அவங்க போடவே மாட்டிட்டாங்க. அதான் நான் பேசியிருக்கேன். அஞ்சு கிலோ வெங்காயம் நான் வாங்கி என்னப்பா செய்ய போகிறேன், இதெல்லாம் வாங்கியிருக்கேல, அது ரெண்டரை கிலோ போடுன்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணிட்டு போடவே மாட்டிட்டாப்புல. அஞ்சு கிலோ தான் போடுவேன் அப்படின்னாப்புல. சரின்னு அஞ்சு கிலோ வெங்காயம் வாங்கிட்டு வந்துட்டேன். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா சின்ன வெங்காயம் தாங்க நான் நிறையா சமையலுக்கு யூஸ் பண்ணுவேன். சரி வாங்கி ஆற போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் போட சொல்லிட்டேன்.
வெள்ளைப்பூடு மலைப்பூடு அரை கிலோ நூறு, ஒரு கிலோ இரநூறு. தக்காளி தெளிவான தக்காளி நாலு கிலோ நாலு கிலோ நூறுரூவா. சின்ன வெங்காயம் நாட்டு வெங்காயம் மூணு கிலோ நூறுரூவா. பெரிய வெங்காயம் பல்லாரி நாலு கிலோ நாலு கிலோ நூறுரூவா. வெள்ளைப்பூடு நசப்பூடு அரை கிலோ ஐம்பது, ஒரு கிலோ நூறு. வெள்ளைப்பூடு மலைப்பூடு அரை கிலோ நூறு, ஒரு கிலோ இரநூறு. தக்காளி தெளிவான தக்காளி நாலு கிலோ நாலு கிலோ நூறுரூவா. சின்ன வெங்காயம் நாட்டு வெங்காயம் மூணு கிலோ நூறுரூவா. பெரிய வெங்காயம் பல்லாரி நாலு கிலோ நாலு கிலோ நூறுரூவா. வெள்ளைப்பூடு நசப்பூடு அரை கிலோ ஐம்பது, ஒரு கிலோ நூறு. வெள்ளைப்பூடு மலைப்பூடு அரை கிலோ நூறு, ஒரு கிலோ இரநூறு. பெரிய வெங்காயம் பல்லாரி நாலு கிலோ நாலு கிலோ நூறுரூவா. வெள்ளைப்பூடு நசப்பூடு அரை கிலோ ஐம்பது, ஒரு கிலோ நூறு. வெள்ளைப்பூடு மலைப்பூடு அரை கிலோ நூறு, ஒரு கிலோ இரநூறு. தக்காளி தெளிவான தக்காளி நாலு கிலோ நாலு கிலோ நூறுரூவா. சின்ன வெங்காயம் நாட்டு வெங்காயம் மூணு கிலோ நூறுரூவா. பெரிய வெங்காயம் போடு மலைப்பூடு அரை கிலோ நூறு, ஒரு கிலோ இரநூறு.
வெள்ளைப்பூடு பார்க்க நல்லா இருந்துச்சு. கிலோ இரநூறுவா சொன்னாங்க. அரை கிலோ நூறுரூவாய்க்கு போடுங்கன்னு சொல்லிட்டு அரை கிலோ நூறு பிறக்கி கொடுத்து அவங்க வெயிட் போட்டு கொடுத்தாங்க. அரை கிலோ நூறுரூவான்னு இந்த வெள்ளைப்பூடு வாங்கியிருக்கோம்.
வெள்ளைப்பூடு மலைப்பூடு அரை கிலோ நூறு, ஒரு கிலோ இரநூறு. மூணு கிலோ நூறுரூவா. பெரிய வெங்காயம் பல்லாரி நாலு கிலோ நாலு. பெரிய வெங்காயம் பல்லாரி நாலு கிலோ நாலு கிலோ நூறுரூவா. நாலு கிலோ நாலு கிலோ நூறுரூவா.
இப்போ இவங்ககிட்ட சின்ன வெங்காயம் அஞ்சு கிலோ, தக்காளி ரெண்டு கிலோ, பெரிய வெங்காயம் ரெண்டு கிலோ, வெள்ளைப்பூடு அரை கிலோ இதெல்லாம் வாங்கியிருக்கு. இது எல்லாமே சேர்த்து மொத்தம் நானூறுரூபா வந்துச்சு.
தக்காளி தெளிவான தக்காளி நாலு கிலோ நாலு கிலோ நூறுரூவா.
இப்போ நம்ம சந்தைக்கு வந்தாச்சு. இப்போ சந்தையில் போய் நான் தான் போய் காய்கறியெல்லாம் வாங்க போகிறேன். இங்கே வெங்காயம் இதெல்லாம் இருக்கிறதுனால எங்கள் வீட்டுக்காரர் வண்டியிலே இந்த வெங்காயத்தையெல்லாம் வச்சுட்டு நான் நிற்கிறேன், நீ போய் வாங்கிட்டு வா அப்படின்ட்டாரு. இப்போ நான் தான் எல்லாத்தையும் விலை பேசி வாங்கிட்டு வர போகிறேன்.
அஞ்சு காய் இருக்கு. இப்போ இந்த தேங்காய் பூரா நூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
ஒன்றே முக்கால் கிலோ தேங்காய் இருந்துச்சுங்க. இப்போ நாங்கள் சந்தையில் போய் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ இந்த வீடியோ எப்படி எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் உள்ள சிசிடி கேமராவிலேருந்து எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ.
இப்போ சந்தைக்கு போய் காயெல்லாம் வாங்கிட்டு வந்தோமா, தண்ணி தேவை, தண்ணி காளவாசல் பைபாஸில் சந்தை போட்டிருக்காங்க இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. அந்த சந்தையில் போய் தான் நம்ம காயெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். காய் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம மகளிர் குழு பால் பண்ணை கடையில் போய் நிப்பாட்டி வடை வாங்கிட்டு அப்படியே நாங்கள் மார்க்கெட்டுக்கு போயிட்டோம். மார்க்கெட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆண்டாள்புரம் தான் சாய்பாபா கோயில் இருக்குது. அங்கேயும் போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு சரி சாமி கும்பிட போனோம். அங்கேயும் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அங்கே பொங்கல் பிரசாதம் கொடுத்தாங்க. வந்து பாருங்க, சக்கரை பொங்கல் பிரசாதம் வாங்கிட்டு வந்தோம். இது எங்கள் என்னோட பங்கு, இது எங்கள் வீட்டுக்காரரோட பங்கு. ரெண்டு பேர்த்துக்கும் சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் வாங்கி நாங்கள் மூடி வச்சு போய் கொண்டாந்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா போகிறப்பே வடை வாங்கிட்டு போயிட்டோம். சரி சாப்பிடலான்னு பார்த்தா சாப்பிட முடியல. மெது வடை வாங்கிட்டு வந்தோம். சரி சாப்பிட்றதுக்கு மெது வடை, அதுக்கு வந்து சாம்பார் சட்னி எல்லாம் கொடுத்தாங்க. இப்போ பொங்கலை சாப்பிட்டுட்டு மெது வடை சாப்பிடலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துருக்கோம். சாய்பாபா கோயில் சக்கரை பொங்கல், மகளிர் பால் பண்ணை கடை மெது வடை. இப்போ நம்ம அப்புறமா சாப்பிடலாம். பார்த்தீங்களா நம்ம என்னென்ன காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பார்க்கலாம். தேங்காய் விலை தாங்க சரியான விலை, பயங்கரமான விலை. இது எங்கே குறைக்க போகிறாங்கன்னா இந்த அஞ்சு தேங்காய் சேர்த்து நூற்றி இருபத்தஞ்சு ரூபா வாங்கிட்டு வந்தோம். அஞ்சு தேங்காய் நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. அப்போ ஒரு தேங்காய் வந்து இருபத்தஞ்சு ரூபா ரேட்டு விழுது. பரவாயில்ல, நம்ம வண்டியில் இந்த வண்டியில் எடை கணக்கில் போட்டு விற்கிறாங்க, அவங்ககிட்ட வாங்கினா ஒரு கிலோ வந்து எழுபத்தஞ்சு ரூபான்னு சொல்லி விற்றாங்க. சரி வாங்கினா இதுக்கு நம்ம மார்க்கெட்டில் கீழே வச்சு விற்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களாம் இந்த காயை நாற்பது ரூபா சொல்கிறாங்க. ஒரு காய் நாற்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா, இந்த காய் சைஸு நாற்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. அவங்ககிட்ட எவ்வளோன்னு கேட்டால் எழுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. இதே மார்க்கெட்டில் எவ்வளோன்னு கேட்டால் எண்பத்தஞ்சு ரூபா எண்பது ரூபா. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ரேட் சொன்னாங்க. ஒருத்தவங்க எண்பது ரூபா சொல்கிறாங்க, ஒருத்தவங்க எண்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க ஒரு கிலோ. இப்போ இவங்ககிட்ட கேட்டேன் ஒரு கிலோ வந்து எழுபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க. சரின்ட்டு ஒன்றே முக்கால் கிலோ இருந்துச்சு.
ஒன்றே முக்கால் கிலோ இருந்துச்சு. நூற்றி இருபத்தஞ்சி ரூபா தான் கேட்டாங்க. சரி கொடுத்துட்டு நான் தேங்காய் வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னும் இது ஒரு பத்து நாளைக்கு நமக்கு கவலை இல்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பீர்க்கங்காய். இது நாட்டு பீர்க்கங்காய் சொன்னாங்க. இந்த மூணு பீர்க்கங்காய் சேர்த்து அரை கிலோ இருந்துச்சு ரேட்டு. அரை கிலோ பீர்க்கங்காய் இருபது ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். இந்த பீர்க்கங்காய் இருபது ரூபா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புடலங்காய். இந்த புடலங்காய் வந்து கூறு வச்சுருந்தாங்க. இந்த ரெண்டு புடலங்காய் சேர்த்து பத்து ரூபா. பரவாயில்ல, பத்து ரூபால பரவாயில்ல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சொரக்காய். இந்த ஒரு சொரக்காய் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபான்னு கொடுத்தாங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருந்துச்சு. சரின்ட்டு இது ஒரு சொரக்காய் வாங்கிட்டேன். இது பத்து, இது பத்து, இது மட்டும் இருபது, இது நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சவு சவு. இந்த மூணு சவு சவு சேர்ந்து பத்து ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். இந்த வெண்டைக்காய் வந்து கூறு வச்சுருந்தாங்க. சரி நம்ம ரெண்டு பேரும் தான் நான் போயிட்டு ஒரு கூறு பத்து ரூபா சொன்னாங்க, பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். இந்த வெண்டைக்காய் பூரா பத்து ரூபா. காய் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க வாங்கினோம். சரஸ்வதி பூஜை லீவுக்கு ஊர்லேருந்து எங்கள் பசங்கள்லாம் வர்றாங்க. அதனால நம்ம ஃப்ரெஷ்ஷாக காய் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நான் இப்போ வரைக்கும் கொஞ்சமாக காய் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை சந்தை இருக்குது, செவ்வாய்க்கிழமை சந்தை இருக்குது, புதன்கிழமை சந்தை இருக்குது. இன்னும் மூணு சந்தை இருக்குது. மூணு சந்தையில் ஏதாவது ஒரு சந்தையில் போய் நம்ம ஃப்ரெஷ்ஷாக காய்கறியெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். இப்போதைக்கு எங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு வாங்கியிருக்கேன். இதுலேயே ஒன்று ரெண்டு மிச்சம் இருக்குது காய். நம்ம சமைச்சது போக ஒன்று ரெண்டு காய் மிச்சம் இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி, தக்காளி, பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடு இதெல்லாம் விற்றாங்க. வெள்ளைப்பூடு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம், வெள்ளைப்பூடு, சின்ன வெங்காயம் அஞ்சு கிலோ வாங்கிட்டாங்க. அஞ்சு கிலோ வந்து இரநூறுவா சொன்னாங்க. ஒரு கிலோ வாங்கினா ஐம்பது ரூபா சொன்னாங்க. அஞ்சு கிலோ வாங்கினா இரநூறுவாய்க்கு தரேன்னு சொன்னாங்க. அதனால அஞ்சு கிலோ சின்ன வெங்காயம் நான் வாங்கிட்டு வந்தேன். ஊர்லேருந்து பசங்களாம் வர்றாங்கல்ல, சின்ன வெங்காயம் வந்து நிறையா தேவைப்படும். நான் எப்பயுமே சின்ன வெங்காயம் தான் சமையலுக்கு நிறைய யூஸ் பண்ணுவேன். அதனால அஞ்சு கிலோ இருக்கட்டும் அப்படின்ட்டு அஞ்சு கிலோ சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கடுத்து வெள்ளைப்பூடு கிலோ நூறுரூவா சொன்னாங்க. அரை கிலோ போதும். ஏன்னா ஏற்கனவே வெள்ளைப்பூடு கொஞ்சம் இருக்குது. அரை கிலோ வெள்ளைப்பூடு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம். அதுக்கடுத்து தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நாலு கிலோ தக்காளி நூறுரூவாய்க்கு தரேன்னு சொன்னாங்களா? நாலு கிலோ தக்காளி நூறுரூவாய்க்கு தரேன்னு சொன்னாங்க. நமக்கு ரெண்டு கிலோ போதும் அப்படின்ட்டு இப்போதைக்கு நான் ரெண்டு கிலோ தக்காளி மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ள இடம் பத்தாதுல, எவ்வளோ நான் வைக்கிறது ஃப்ரிட்ஜுக்குள்ள? அதனால ரெண்டு கிலோ தக்காளி ஐம்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். ஆ ரெண்டு கிலோ தக்காளி ஐம்பது ரூபா. எப்போ இது வந்து இதுதான் நூறுரூவா. இது வந்து ஆமாம், இது ரெண்டு கிலோ வெங்காயம். பல்லாரி ரெண்டு கிலோ வெங்காயம் வந்து நூறுரூவா. ஆமாம், நூறுரூவான்னு காசுங்களா? பல்லாரி எவ்வளோ வாங்கணும் ஞாபகம் இல்லையா எனக்கு. மொத்தம் நானூறுரூவா கொடுத்தேன். இதுக்கு இரநூறு, இதுக்கு ஐம்பது, இதுக்கு ஐம்பது, இதுக்கு கூடுதல்.
ஏய், அது நூறு, பூண்டு நூறு,
வெள்ளைப்பூண்டு தான் நூறுரூவாயா? நான் இது ஐம்பது ரூபா நினச்சேன். சாரி.
கிலோ இரநூறு, அரை கிலோ நூறு.
அப்படியா? சாரிங்க, வெள்ளைப்பூண்டு தான் அரை கிலோ நூறுரூவான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு யாமே இல்லை, மறந்தே போச்சு. இது நான் கிலோ நூறுரூவா நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா கிலோ இரநூறுவா, அரை கிலோ நூறுரூவான்னு வாங்கிட்டு வந்திருக்கேன். இது அரை கிலோ நூறுரூவா, இது ரெண்டு கிலோ நூறுரூவா தக்காளி. இதுதான் ரெண்டு கிலோ ஐம்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்திருக்கோம். இது ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா, இது ரெண்டு கிலோ ஐம்பது ரூபா. இது அஞ்சு கிலோ இரநூறுவாய்க்கு வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்போ எவ்வளோ ஆச்சு? இரநூறு, ஐம்பது, ஐம்பது, நூறு, முந்நூறு, இது ஒரு நூறு, நானூறுரூவா. இது பத்து, இது பத்து, இது பத்து, இது பத்து, நாற்பது, இது இருபது, நாற்பது, இருபது, அறுபது, அறுபது ஒரு நூற்றி இருபத்தஞ்சும் இந்த காய்கறியெல்லாம் சேர்த்து நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா ஆயிடுச்சு. ஆமாம், இதெல்லாம் சேர்த்து நூற்றி எண்பத்தஞ்சு. இது ஒரு நானூறுரூவா, நூற்றி எண்பத்தஞ்சு, நானூறு, ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா ஆயிடுச்சு. இது எல்லாமே சேர்த்து ஐநூற்றி எண்பத்தஞ்சு ரூபா ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம வாங்கிட்டு வந்த காய்கறியெல்லாம் பார்த்தாச்சு. தேங்காய் வந்து நமக்கு எக்ஸ்ட்ராவே இருக்கும். வெங்காயம் வெங்காயம் தக்காளி எல்லாம் நிறையாவே இருக்கும். காய்கறி மட்டும்தான் நம்ம சமைச்சது போக இன்னும் எக்ஸ்ட்ரா காய்கறி என்னென்ன வாங்க வேணுமோ அதை வாங்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம ஊரில் காளவாசல் பைபாஸ் வெள்ளிக்கிழமை சந்தையில் காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த காய்கறிகளோட விலையெல்லாம் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். எது எது மலிவாக இருக்குது, எது எது விலை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சாய்பாபா கோயிலில் கொடுத்த பொங்கலை சாப்பிடலாம். ஓம் சாய் சாய். சக்கரை பொங்கலில் இனிப்பு ஜாஸ்தியாக இருக்குது. கீழே நம்ம வீட்டில் குடியிருக்காங்க குட்டி பசங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த பிரசாதத்தை நம்ம கொடுத்துடலாம். அந்த சஜித்தை கூப்பிட்டு அந்த பிரசாதம் இனிப்பு சாப்பிட்டுட்டு மெதுவோட காரத்துக்கு நான் சாப்பிடுவேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சந்தையில் போய் என்னென்ன காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம், நம்ம வாங்கிட்டு வந்த காய்கறியெல்லாம் எந்தெந்த காய்கறிகள் மலிவாக இருக்குது, எந்தெந்த காய்கறியெல்லாம் விலை ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.